பழையகோட்டை குமாரபாளையத்திலேருந்து யுவராஜ் பேசுகிறேங்க. நம்ம பின்னாடி இருந்து நம்ம பார்க்குற மரம் வந்து செம்மரங்க. இந்த மரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஸ்கூல் போயிட்டுருக்கையில் வாங்கி வச்ச மரம். இப்போ அதனோட வயசு வந்து இருபத்தி அஞ்சு வயசு முடிஞ்சு இருபத்தாறு வயசு ஆகுதுங்க. இந்த மரம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அஞ்சரை அடி அகலம் இருக்குது, கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி உயரம் இருக்குது. அதிகபட்சம் இதனோட எடை வந்து ரெண்டுலேருந்து ரெண்டரை டன் வரும்னு எதிர்பார்க்குறேங்க. இதனோட வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வருங்க இந்த மரத்தோட விலை. அதிகப்படியான வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய மரம், நிறைய மெடிசனல் வேல்யூ உள்ள மரம் கூட இந்த மரம். இந்த மரம் வந்து செம்மரம்னு சொல்லி அடையாளப்படுத்திக்கிறக்காக இதனோட இலை, இதனோட பட்டை இதைகளெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம இது செம்மரம்ங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியுதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யூ வடிவில் இலை இருக்குங்க. அதனோட பட்டைகள் வந்து இந்த மாதிரி வெடிப்பு வெடிப்பாக கட்டுக்கட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி இதில் இது வந்து மெயினாக எதுக்காக ஆகுதுன்னா அணு கதிர்வீச்சுகளை வந்து தடுக்கிறதுக்காக வந்து பயன்படுது. இதனோட எல் இதனோட பட்டை, மரம் அறுக்கிற பவுட்ரு எல்லாமே வந்து மார்க்கெட்டில் நல்ல விலைக்கு போகுது. அந்த பவுட்ரு வந்து கிட்டத்தட்ட கிலோ ஆறாயிரம் வரைக்கும் போகுது. இந்த மரத்தோட ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் அதிகப்படியான வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய மரத்தில் இது ஒன்று. அதிகப்படியான தண்ணி தேவையில்லை. கல்றையாக இருக்கிற தோட்டத்தில் கூட நல்லா வருது. நல்ல செம்மண் பாங்கான இடத்துல வந்து மரம் பெருக்குது. ஆனால் வைரம்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து கல்றை காட்டில் தான் வந்து உள்ளே இருக்கிற வைரப்பகுதின்னு சொல்லி சொல்கிறது வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பழங்காலங்களில் இந்த மரத்திலிருந்து செய்யப்பட்ட பொம்மைகள் வந்து குழந்தைகளுக்கு வந்து விளையாட கொடுத்தாங்க. அதாவது நம்ம சொல்லக்கூடிய மரப்பாச்சி பொம்மைகள்னு சொல்லி சொல்கிற பொம்மைகள் வந்து குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு பயன்படுத்தினாங்க. அது வந்து குழந்தைகள் வாயில் கடித்து விளையாடையிலையோ இந்த மாதிரி செய்யலையோ அதனோட மருத்துவ குணங்கள் வந்து நிறைய வந்து நம்மளுக்குள்ளே போயிட்டு இருந்தது. அணுக்கதிர்வீச்சை தடுக்கிறதுக்காக வந்து பன்னெண்டு அடி காங்கிரீட் போடுற இடத்துல கூட இது வந்து வெறும் அரை அங்குலத்தில் செம்மரத்தை வச்சு செய்கிற இது வந்து அணுக்கதிர்வீச்சை வந்து தடுக்கக்கூடியது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த மரத்தை அறுக்கையில் இதிலிருந்து வடியக்கூடிய அந்த பால்னு சொல்லி வர்ற இது ரத்தம் மாதிரி இருக்குங்க. இது வந்து பெரிய பெரிய அரண்மனையில் பெட்டு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து வார்னிஷ் பண்ணுறதுக்காக போகுது, பாலிஷ் பண்ணுறதுக்காக வந்து யூஸ் பண்ணுறாங்க. மதிப்பு பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் மார்க்கெட்டில் போகிறதா.